ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு நட்சத்திரங்கள். பொதுவாக நம்மளுக்கு வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த நட்சத்திரங்களை வந்து எப்படி சிறப்பாக இயக்கி வாழ்க்கையில வந்து வெற்றி பெறலாம். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரங்கள் தான் ஒருத்தருடைய பிறப்பு எடுக்கிறோம், ஜென்ம நட்சத்திரம் ஆயிடுது. இந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொரு தசாபுத்திகளை வந்து சந்தித்து கொண்டிருக்குது. இந்த தசாபுத்திகள்லையும் நம்ம வந்து அது நல்ல தசாபுத்தியாகவும் இருக்கலாம், ஒரு சாதகம் இல்லாத தசாபுத்தியாகவும் இருக்கலாம். அனைத்து தசாபுத்திகளையும் இந்த நட்சத்திரங்களை சிறப்பாக இயக்கி வாழ்வை எப்படி வளமாக்கி கொள்வது என்பதை தான் இந்த பதிவில் காண இருக்கிறோம். நாங்கள் வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரணுமா, எதை செஞ்சோம் எங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொல்பவரா நீங்கள், இந்த பதிவு உங்களுக்கான பதிவு. பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. இந்த நட்சத்திரம் வந்து ரொம்ப சிறப்பான நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். ரேவதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் வந்து இழுப்பு எண்ணெயில் வந்து விளக்கேற்றி நம்ம வந்து முருகனை வழிபாடு செய்யும் பொழுது அந்த எப்பேற்பட்ட தோஷமும் போயிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது செவ்வாயுடைய தோஷம் பெற்ற நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க எப்போ வியாழக்கிழமை தோறும் இழுப்பு எண்ணெயில் நம்ம முருகனுக்கு ஏற்றி வழிபடும் பொழுது முருகனுடைய பரிபூர்ண அருட்கடாட்சத்தையும் பெறுவாங்க. அந்த செவ்வாயுடைய தோஷமும் போயிடும். ஏன்னா திருமணம் சார்ந்த பிரச்சனை, சொத்து சார்ந்த பிரச்சனை, கூட பிறந்தவங்களால ஒரு பிரச்சனை, இல்லை ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டு அவங்க குடும்பத்தில் யாருக்காவது ஒருத்தருக்கு பிளேட் வைக்கக்கூடிய நிலைமை கூட இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நட்சத்திரம் சம்மந்தப்பட்ட இல்லங்களில் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் கூட பிறந்தவங்களோட அவங்க விட்டு கொடுத்து போய் நியாயத்தெல்லாம் எங்கேயும் தட்டி கேட்க முடியாது. போனால் அங்கே இவங்க மூக்கறுப்பட்டு தான் வருவாங்க. மற்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம், ஆனால் இவங்களுக்கு நியாயம் கேட்டோம்னா அங்கே கிடைக்காது. ஏன்னா போன பிறகு அதெல்லாம் செஞ்சுருக்கோம் நம்ம. அது தொழில் வந்து அவ்வளோ சீக்கிரமாக அமையாது. மற்றவங்களுக்கு தொழில் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு, மற்றவங்களுக்கு ஒரு வீடு வண்டி வாங்குறதுக்கெலாம் உதவி பண்ணும்போது இதெல்லாமே இவங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். இவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து அதை ச இவங்களால வந்து அதை வந்து அனுபவிக்க முடியாது. அதெல்லாம் வீடு, மனை, தொழில், சொத்து சார்ந்த பிரச்சனை இதெல்லாம் எதிர்கொள்ளக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் தீர்த்து கொள்வதற்கு செவ்வாயே தோஷமாக வர்றதுனால முருகனை நம்ம வழிபடும் பொழுது இந்த தோஷத்தை வந்து நெருக்கிக் கொள்ளலாம். அதே போல் சாம்பார் சாதம் வந்து நிறைய தானமாக கொடுக்கலாம். வணங்க வேண்டிய சித்தர் யாருன்னு கேட்டிங்கன்னா மதுரையில் இருக்கக்கூடிய சுந்தரானந்தா சித்தர், அவரை வந்து வழிபடலாம். இவருடைய ஜீவசமாதி மதுரையில் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவரை வழிபடும் பொழுது இவங்க வாழ்க்கையில் வந்து மிக சிறப்பான பலன்களை கண்கூடாக காணலாம். இவங்களுக்கு வந்து நன்மையை தரக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம். இந்த நட்சத்திரக்காரர்களால் இவங்களுக்கு வந்து நல்ல நன்மைகள் நடைபெறும். இந்த நட்சத்திர நாளில் இவங்க காரியம் வந்து தொடங்கினாங்க செஞ்சாங்கன்னா இவங்களுக்கு எளிதில் உதவிகள் கிடைத்து அந்த காரியங்கள் மிக சிறப்பாக வெற்றியை வந்து பெறுது அப்படின்னு சொல்லலாம். அப்போ ரேவதி நட்சத்திரக்காரர்கள் சாதகமாக உங்களுக்கு செயல்படக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம். இந்த நட்சத்திர நாட்களில் நீங்கள் வந்து ஒரு காரியத்தை தொடங்கும் பொழுது அதில் எளிதாக அந்த காரியங்கள் நடைபெற்று உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பெற்றுத்தருது. இந்த நட்சத்திரக்காரர்களும் உங்களுக்கு அதிகப்படியான அளவில் உதவி செய்பவர்களாகவும் இருக்கிறாங்க. இவர்கள் மூலமும் உங்கள் வாழ்க்கையில் வந்து நிறைய பலன்களை வந்து நீங்கள் அடைவதை கண்கூடாக காணலாம். பன்னெண்டு ராசிகளுக்கும் உரிய ஒரு எளிமையான ஒரு வாழ்வியல் வழிபாட்டு முறைகளை வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இதை வந்து எல்லாருமே வந்து தொடர்ந்து கடைபிடிங்க. உடனே வந்து ஒரு ஒரு வாரம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு ரெண்டு மாதம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு வருஷம் கடைபிடிச்சுலாம் விட்டுறக்கூடாது. தொடர்ந்து உங்கள் வாழ்நாளில் க கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு முழுமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் சொல்லியிருப்பேன். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் நம்ம அந்த இடத்துக்கே போய் நம்ம வழிபட முடியலன்னாலும் நம்ம ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கண்ணை மூடி ஒரு பத்து நிமிடம் குறைந்தது நம்ம தியான நிலையில் அமரும் பொழுது அந்த சித்தர்கள் உடனே வந்து நம்மளை வந்து கனெக்டிவிட்டி ஆயிடுவாங்க. அதை கண்கூடாக நீங்கள் வந்து பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் செய்யும் பொழுது தான், அதை ஆத்மபூர்வமாக நீங்கள் உணரும் பொழுது தான் உங்களுக்கு அதனுடைய ஒரு அருமையே தெரியும். அம்மா இவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இவ்வளோ எளிமையாக கிடைக்குமா அப்படின்றத நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். அதே போல் தானம், அன்னதானம் இருக்கு இல்லையா? எப்போ அன்னதானம் செய்யும் பொழுதும் நீங்கள் சாப்பாடாகவும் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து ஒரு சித்திர அன்னங்கள் சொல்லக்கூடிய எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம், அதே போல் சாம்பார் சாதம், ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கு ஒன்று ஒன்று சொல்லியிருப்போம். அந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்பொழுது ஒரு வாட்டர் பாட்டில், அதே போல் எலுமிச்சங்காய் ஊறுகாய், மேலே வந்து ஒரு இருபத்தி ஒரு ரூபா பணம் வைத்து, அந்த சில்லறை பணம் தான் வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரன் தான் வந்து நம்மளை வந்து சிறப்பாக இயங்க வைக்கக்கூடியவர். சுக்கிரன் தான் அன்றாட செயல்பாட்டுக்கும் நம்மளை ஆக்டிவேஷனோட வைக்க இயங்கும் சக்தியே சுக்கிரன் தான். அந்த அன்றாட வருவாயையும் தனத்தையும் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். குடும்ப வாழ்க்கை, நல்ல ரிலேஷன்ஷிப்பு, நம்ம வந்து நல்ல ஒரு லக்ஸுரியான லைஃபு, ஒரு மன மகிழ்வு, மன சந்தோஷம், இதற்கெல்லாம் காரணம் அந்த சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் சிறப்பாக இயங்குவதற்கும் இதெல்லாம் வந்து பயன்படும். ஏன்னா தீப வழிபாடும் அதே போல இந்த அன்னதானமும் அதே வந்து நம்மளுக்கு நிறைய நம்ம கர்மாவை நம்ம கர்மா நம்மளை ஆட்கொள்றதுனால தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். நம்மளுக்கு ஒரு பாக்கியம் இருந்தும், நல்ல தசாபுத்தி இருந்தும், எங்களுக்கு எந்த ஒரு நீங்கள் எவ்வளோ சொல்றீங்கம்மா, எங்களுக்கு வாழ்க்கையை நாங்கள் எதுவுமே நாங்கள் அடையலை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பின்பற்றுங்க. உங்க வாழ்க்கையில் எப்பவுமே வந்து ஒரு சிறப்பான ஒரு மனநிறைவும் தன்னிறைவான நிலையும் வந்து எளிமையாக பெற்றுக்கொள்வீர்கள். அனைவருக்கும் என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.